ஹலோ வணக்கம். நம்ம இப்போ போட்டித் தேர்வுக்கான ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், என்னால் முடிந்த அளவு உன்னால் ஹெல்ப் பண்ணுறேன். இந்தியாவின் முதல் வந்தே இந்தியா ஸ்லீப்பர் ரயில் எந்த இடத்துக்கிடையே இயக்கப்படும்? குவாகெட் மற்றும் ஹவ்ரா.
ஐசிஜிஎஸ் சமுண்ட்ரா பிரடாப் என்ற இந்திய கடல் காவல் கப்பல் எங்கு எடுத்து போடப்பட்டது? கோவா ஷிப்யார்டு லிமிடெட் தயாரிப்பு. அதாவது எல்லாருமே கடல்லாம் கா கடலை காவல் காக்க போனால் எல்லோரும் கோ போகணும், வா வரணும், அதான். அதாவது சமுண்ட்ரா ஜம்முன்னு போகணும் வரணும்.
ஐஏஎஸ் இந்திய ஊரக நிலங்களில் அரிசி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் அரசின் திட்டம் எது? ராஷ்டிரியா கிரிஷ் விகாஸ் யோஜனா அப்படின்னு திட்டம். அப்போ அரிசி வாங்க எப்போதும் என்ன இருக்கும்? ரஷ்ஷாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். அதனால் கிரிஷும் விகாஸும் வர வரிசையில் நின்று வாங்குறாங்க.
தற்போது எந்த மா எந்த தானியத்தில் உலகில் மிகப்பெரிய உற்பத்தியாளராக உள்ளது? அரிசி. இந்தியானாலே அரிசி தான், விவசாயம். அதனால் அரிசி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஷார்ட்கட்.
சீன இராணுவத்தில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட கைடட் மிசைல்ஸ் டிஸ்ட்ராயர் கப்பல் பெயர் என்ன? லூடி. அப்படின்னா வந்து இப்போ வந்து கைடட் பண்ணுற அந்த கப்பல் பேர் என்னன்னா லூடி. நேஷ்னல் பேட் டே அன்றைய செய்தி எது? அதாவது இன்றைக்கி ஜனவரி அஞ்சு பற்றி தான் shortcut current affair current affair நான் போட்டிருக்கேன். இதில் வேறு ஏதாவது ஒரு பாடம் சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் ஷார்ட்கட் தேவைன்னா என்னுடைய கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. நான் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன் கரண்ட் அஃபருக்கு ஷார்ட்கட் இருக்கான்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட் போடுறேன். உங்கள் ஃப்ரெண்டுக்கோ யாருக்கும் ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அப்புறம் இந்த கரண்ட் அஃபருக்கு ஷார்ட்கட் போடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் பிடிஎஃபாக அனுப்பி வச்சாலும் சரி, நான் உங்களுக்கு அதுக்குள்ளே அதுக்குள்ளே ஷார்ட்கட்டை என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுவேன். நன்றி, வணக்கம். ஷார்ட்கட் போடுறது யார் மனசு காயப்படுத்தியிருந்தால் மன்னி.